மாநகராட்சிக்குள்ளே சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கேங்க. மூணு செண்டு கொண்ட வீடுங்க. வடக்க பார்த்த திசையில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க பார்த்தீங்கன்னா இருபத்தாறுக்கு ஐம்பதுங்க. நல்ல அகலமான சைட்டு, சூப்பராக கட்டியிருக்க. வீடு பார்த்தா பக்காவாக இருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டுங்க. புது bus stand P N road, P N ரோட்லேருந்து வாரணாசி பாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாருங்க. விலை குறைய கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நேராக வந்தால் பேசிக்கலாங்க. நம் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்தா சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் அண்ட் பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணியிருக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்குகிற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இது உதவியாக இருக்குங்க. கண்டிப்பாக டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி வீடு கண்டிப்பாக ஒரு வீடு வந்து கண்டிப்பாக அமையுங்க. இந்த இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நேரில் வந்தால் பேசிக்கலாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாக போட்டிருக்காங்க உங்களுக்கு. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா ஒரு கார் நிப்பாட்டி ரெண்டு மூணு டூ வீலர் கூட நிப்பாட்டி அத்தனை பெருசாக இருக்குங்க. பெருசாக போர்ட்டிகோ. ரைட் சைடில் படிக்கட்டு வருதுங்க. படிக்கட்டு கீழே இண்டியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. இன்னும் சின்ன சின்ன வேலைகள்லாம் பெண்டிங் இருக்குங்க. வால் டைல்ஸ் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க. நல்லா ஒரு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு இருபத்தொன்று சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. வால் சீல்லாம் பக்காவாக இருக்குங்க. ஹால் நல்லா பெருசுங்க. கிச்சனும் டைனிங் ஹால் வந்துடுதுங்க. எட்டுக்கு பதினாறு சைஸில் கிச்சன் டைனிங் ஹால் வந்துடுதுங்க. எல்லா டைப்பில் கிரைண்டர் போட்டு இங்கே உங்களுக்கு ஸ்டோர் ரூமுக்கு தனியாகவே தனி ஒரு சின்ன ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்து பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. அதில் அட்டாச் வருதுங்க. ட்ரெஸ்ஸிங் ரூமோடு சேர்த்து வந்துடுதுங்க அட்டாச்சு. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுகளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி விடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் இருந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.